அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஓ அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம சாம்பார் வந்து ஒரு சின்ன ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன்னா, எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு போட்டு கொஞ்சோண்டு சீரகம் போட்டு நல்லா அது பொரிஞ்ச உடனே வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறமா தக்காளி போட்டு வதக்கிட்டு, என்கிட்ட வந்து கத்திரிக்காய், முருங்காய் இது எல்லாமே இருந்துச்சு. ஸோ இதை நான் வந்து வீட்டில் காய்ச்ச முருங்காய் இது. ஸோ அந்த கத்திரி கத்திரிக்காய், முருங்காய் இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கிட்டேன். ஸோ இப்போ நான் பருப்பு வந்து ஏற்கனவே நான் வேக வச்சு வச்சுட்டேன். ஸோ இப்போ நான் கத்திரிக்காய், முருங்காய் இதில் நான் என்ன பண்ண போகிறேன்னா, கொஞ்சோண்டு திட்டமாக நான் கொஞ்சம் மிளகாத்தூள், ஏன்னா திட்டமாக போடுங்க, அது நிறைய போட்டால் நல்லா இருக்காது. மிளகாத்தூள், உப்பு போடுங்க. திட்டமாக உப்பை போட்டு நல்லா தண்ணி, பருப்பு தண்ணி என்கிட்ட கிடையாது. ஏன்னா நான் பருப்பை வந்து திட்டமாக நான் ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி விட்டு தான் நான் வேக வச்சுருக்கேன். ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு ஒரு கிளாஸ் தண்ணி விட்டால் போதும். ஏன்னா பருப்புலேயே தண்ணி இருக்குது, அத்தை புளியில் தண்ணி இருக்குது. இது நல்லா இங்கே போட்ட பிறகு இதை நல்லா வந்து என்ன பண்ணுறீங்க, லக்ஷணா கொஞ்சம் கம்முனு இருமா, அமைதியா கொஞ்ச நேரம் இருமா வரேன். சரி, கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அமைதியா இருமா, வரமா. இது நல்லா இது கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுறதுன்னா, இது நல்லா கொதிச்ச பிறகு இங்கே நம்ம ஏற்கனவே நம்ம புளியை வச்சுருக்கோம் இல்லையா, புளியை வந்து ஓடு இல்லாத புளியை வந்து உண்மையிலேயே ரொம்ப கஷ்டம், அவ்வளோ ஒரு சிரமமான வேலை இந்த புளியை க்ளீன் பண்ணுறது. ஏன்னா நான் பண்ணியிருக்கேன், சின்ன குழந்தையில நான் புளியை நான் க்ளீன் பண்ணியிருக்கேன். அப்போது எனக்கு அது ரொம்ப ஹீட்டு, அந்த ஃபஸ்ட்டு அந்த ஓடெல்லாம் தட்டணும், அதுக்கப்புறம் அந்த நாரெல்லாம் எடுக்கணும், அப்புறம் அந்த கொட்டையெல்லாம் எடுக்கணும், அதுக்கப்புறம் ஒரு தடவை க்ளீன் பண்ணணும். ஃபஸ்ட்டு புளியாம்பழத்தை பொறுக்கணும். ரொம்ப கஷ்டப்படுவேன் உண்மையிலே. அந்த புளியாம்பழத்தை பொறுக்கி அதை க்ளீன் பண்ணி சுற்றில அடித்து அதுக்கப்புறமா அதை நம்ம ஒரு விலைக்கு பார்க்குறதுக்குள்ளே என்னடா வாழ்க்கை அந்த மாதிரி ஆகிடும். ஸோ அந்த புளியை பார்க்கும் போதெல்லாம் என் வாழ்க்கை அப்படி தான் ஞாபகம் வரும். ஸோ நான் திட்டமாக நான் இப்போ இந்த புளியை நான் ஊற்றிட்டேன் இதில். இப்போது இந்த காய்கறி இதெல்லாம் நல்லா கொதிச்சிச்சு இல்லையா, இதை தூக்கி இதில் ஊற்றிடுங்க. இதை ஊற்றிட்டு இதை நல்லா கொதிக்க வச்சுடுங்க. இதை கொதிக்க வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சாம்பார் இப்போது ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்படி தான் நீங்கள் சாம்பாரை நீங்கள் வைக்கணும். ஸோ இப்போ நான் இந்த சாம்பாரை இப்போ நான் ரெடி பண்ணிட்டேன். ஸோ இது ரெடி ஆகிடுச்சு. இன்னும் ஒரு டூ மினிட்ஸில் இந்த சாம்பாரை கொதிச்சு உங்களுக்கு சூப்பரான சாம்பாராக இப்போ நம்மளுக்கு இது ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஸோ இப்போ நீங்கள் இப்படியே பாருங்கள். ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. இது அப்படியே கொதிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அழகாக கொதிச்சிடும். நல்லா இதே மாதிரி கலரி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் அந்த உப்பு காரம் இது எல்லாமே சேர்ந்து வரும். நான் எப்போவுமே சாம்பாரில் வந்து மிளகாத்தூள், உப்பு இது எல்லாமே கொஞ்சம் திட்டமாக தான் போடுவேன். காரணம் என்னன்னா அந்த பருப்போட ஸ்மெல் வந்து பருப்போட அந்த அரோமா வந்து நம்மளுக்கு சரியாக கிடைக்காது. மிளகாத்தூள், உப்பு, புளி இதெல்லாமே அதிகம் விட்டுட்டோம்னா. ஸோ அதனால் எல்லாமே கொஞ்சம் திட்டமாக விடுங்க. காரக்குழம்புக்கு ஊற்றுற மாதிரி புளியை ஊற்றிடாதீங்க. காரக்குழம்புக்கு போடுற மாதிரி மிளகாத்தூளை போட்டுறாதீங்க. ஸோ எல்லாமே திட்டமாக போட்டிங்கன்னா உண்மையிலேயே சாம்பார் ரொம்ப சூப்பராக வரும். உண்மையிலேயே ரொம்ப நல்லாயிருக்கும். இது அப்படியே இது கொதி வருது. கொதி வந்த பிறகு இது வீட்டில் காய்ச்ச முருங்காயும் கூட. ஸோ எனக்கு இந்த முருங்கைக்காய், கத்திரிக்காய், அந்த க்ரீன் கலரில் காய் இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. ஸோ இன்னும் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்க்குள்ளே இது கொதி வந்துடும். கொதி வந்த பிறகு இப்போ நம்ம இந்த சாம்பாரை இப்போ நான் ஏற்கனவே நான் கொஞ்சம் கொத்தமல்லிலாம் வச்சுருக்கேன். ஸோ இந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் தூவி இதை நம்ம அழகாக இறக்கிட வேண்டியது தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதான் சாம்பார். ரொம்ப சிம்பிளாக. எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு போட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டு, தக்காளியை போட்டு வதக்கிட்டு, காய்கறியை போட்டு வதக்கிட்டு, கொஞ்சம் மிளகாத்தூள், உப்பு, தண்ணி திட்டமாக விட்டு நல்லா கொதிக்க வச்சுடுங்க. அதுக்கப்புறம் பருப்பை கடைஞ்சிட்டு முதல்ல பருப்பை வேக வச்சுடுங்க. பருப்பை வேக வச்சு அதுக்கப்புறம் புளியை ஊற்றி அது நல்லா இந்த காய்கறி நல்லா கொதிச்ச உடனே இது மொத்தமாக எடுத்து ஊற்றி கொதிக்க வச்சுடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சிம்பிளான விஷயம். கண்டிப்பாக.